ஆக இன்றைக்கு இந்த அரசிலே படித்து இருக்கின்ற வேலை விளையாட்டு இளைஞர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் பழி வாங்குகிறது. வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை. உருவாக்குவது மட்டுமில்லாம இருக்கின்ற வேலை வாய்ப்பையும் பறிக்கிறது இந்த அரசு. இளைஞர்களை பற்றி கவலை இல்லை, மாணவர்களை பற்றியும் கவலை இல்லை, மகளிர்களை பற்றியும் கவலை இல்லை, விவசாயிகளை பற்றியும் கவலை இல்லை இந்த அரசுக்கு. ஆக இப்படி இந்த அரசு, திமுக அரசு பொறுப்பேற்று இன்று நாலு வருஷம் முடிய போகுது. இன்னும் ஒரே வருஷம் தான். இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கிற இந்த கவலை எல்லாம், அவங்களுக்கு இந்த கவலை எல்லாம், அவங்களுக்கு இதோட பெரிய கவலை எல்லாம் இருக்குது. நாட்டில் பார்க்க வேண்டிய பெரிய விஷயம், உங்க விஷயத்தை பார்க்க முடியும், பெரிய விஷயம்லாம் இருக்குது அவங்க நாட்டில். அவன் மவனை உதயநிதியை துணை முதலமைச்சராகும். இதுதான் இப்போ அவங்களுக்கு இருக்கிற கவலை. இப்போ புதுசாக ஒரு கவலை வேற சேர்ந்துருச்சு. செந்தில் பாலாஜி மீண்டும் டாஸ்மார்க் அமைச்சர் ஆகணும். ஏன் பருப்பு விலை ஏறிச்சு, ஏன் அரிசி விலை ஏறிச்சு, ஏன் எண்ணெய் விலை ஏறிச்சு, ஏன் இதெல்லாம் இதெல்லாம் பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு தேவை அவருடைய கவலை, சிந்தனை எல்லாம் உதயநிதியை துணை முதலமைச்சராக ஆக்கணும். ஏன்னா ராஜராஜ சோழனுடைய பேரம்பார், சோழ பரம்பரையில் வந்தவங்க, சோழ பரம்பரையில வந்தவங்க, வழி வழியா வரவங்க. அவங்களாம் பிறக்கும் போதே தங்க ஸ்பூன்லயே சாப்பிட்டு வந்தவர். ஆக இந்த அரசு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தாய்மார்களை இந்த அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது.